ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் காலையில் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இருக்கிறது ஸ்காட்லாந்து அழகிய நகரமான பெர்த் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் இருக்கிறோம். ஒரு கதை சொல்லட்டுமா?
ஒருத்தன் பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபுல்லாகவே வந்து ஓடி ஓடி சம்பாதிக்கிறது, வீடு ஒரு வீடுக்கு ரெண்டு வீடு, கார் வாங்கணும், பங்களா வாங்கணும் இப்படின்னே அந்த வாழ்க்கையில் மேக்ஸிமம் லைஃப்பை வந்து ஓட்டிட்டான். திடீர்னு அவனுக்கு ஒரு ஞானோதயம் பிறக்குது, போதுண்டா ஓடி ஓடி சம்பாதிச்சது, இனி கொஞ்சமாக இந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு.
நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கலாம், வாழ்க்கையை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அவன் வேலையெல்லாம் விட்டுட்டு சில நாடுகள்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா அவன் முன்னாடி யமன் வந்து நிற்கிறாரு. உன்னுடைய காலம் முடிந்து விட்டது, வா போகலாம் அப்படிங்கிறாரு. இவனுக்கு அப்படியே பயம். சுவாமி, நான் இப்போ தான் நான் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் நான் <clears throat> என் பிள்ளைங்களுக்காக, என் மனைவிக்காக, என் சொந்தத்துக்காக, என் பந்தங்களுக்காக நான் அப்படியே ஓடிட்டேன், வாழ்க்கையை ஓடிட்டேன். இனி எனக்காக கொஞ்ச நாள் வாழணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு இன்னும் ஒரே ஒரு வருஷமும் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், இல்லை உனக்கு நான் இவ்வளோ டைம் கொடுத்தாச்சு, கிளம்பலாம் அப்படிங்கிறார். மறுபடியும் அவன் கெஞ்சுறான், சரி சாமி, எனக்கு ஒரு வருடம் வேண்டாம், ஒரு ஆறு மாத காலங்கள் மட்டும் கொடுங்க. எனக்கு மூன்று பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க பேரில் இந்த சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு ஒவ்வொருத்தங்க வீட்டு ரெண்டு ரெண்டு மாதம் அவங்க கூட நான் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணிட்டு வந்துடுறேன். நான் இது வரைக்கும் நான் அவங்க கூட நேரமே செலவு பண்ணல, அந்த அளவுக்கு ஓடிட்டேன் வாழ்க்கையில், அவங்க கூட நேரம் செலவு பண்ணிட்டு வரேன், என் பேரன் பேத்தி கூட நேரம் செலவு பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற. ஏமன் ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லை, முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாப்புல. உடனே மறுபடியும் அவன், சரி ஆறு மாத காலம் வேண்டாம், ஒரு ஒரு மாதம் மட்டும் கொடுங்க, என் மனைவிக்கு சில கோரிக்கைகள்லாம் இருக்குது, அவளை சில இடங்கள்லாம் கூட்டு போக ஆசைப்பட்டா, நான் இதுக்கு அவன் கூட்டு போகவே இல்லை, நான் அதை மட்டும் கூட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அவன் யமன் வந்து அப்பயும் முடியவே முடியாது, வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. கடைசி அவன் கெஞ்சி கேட்குறான், சரி சுவாமி, எனக்கு ஒரு மாதம் வேண்டாம், ஒரு வாரம் வேண்டாம், ஒரு மணி நேரம் மட்டுமா நேரம் கொடுங்க அப்படிங்கிற. அவன் கேட்குறாரு, இந்த ஒரு மணி நேரத்தில் நீ என்ன பண்ணிட போகிற அப்படின்னு. இல்லை, எனக்கு ரொம்ப நான் விரும்பிய ஒருத்தங்க வாழ்நாள் வாழ்நாளில் நான் இறக்கக்கு முன்னாடி அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அவங்கள மட்டும் ஓரமாக தூரமாக நின்று நான் பார்த்து வந்துடுறேன் நான், அதுக்கு மட்டுமா வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவரும் அதுக்கு செவிசாய்க்கவில்லை, முடியாத ராசா அப்படின்றாரு. ரொம்ப வெறுத்து போய் கடைசி கெஞ்சி கேட்குறாரு, எனக்கு ஒரு நிமிடம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே எவனும் யோசிக்கிறான், சரி ஒரு நிமிஷம் தானே எடுத்துக்கோ. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு தாளை எடுத்து ஒரு வாசகம் எழுதுறாரு. காலன் வர்றதுக்குள்ள கிடைத்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், காலம் சென்றால் திரும்பாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மரணிக்கிறாரு அப்படிங்கிற கதை. இந்த கதை சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா,
இந்த கதையில் வர்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து நம்ம பிள்ளைக்காக, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம உறவினருக்காக ஓடிடுறோம். திரும்பி பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கையின் முடிவில் நிற்கிறோம். நம்ம வாழலாம் அப்படின்னு நினைக்கும் போது வாழ்க்கை முடிந்து விடுகிறது.
நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னு திரும்பி பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழுங்கள், இன்றே வாழுங்கள், நன்றே வாழுங்கள், அதுவும் உங்களுக்காகவும் சேர்ந்து வாழுங்கள்.
இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு டிக்கை போட்டுட்டு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பட்டுன்னு எல்லா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.